சினிமா வாழ்க்கையில் நடிகர் ராஜ்கிரணை தெய்வமாக கருதுகிறேன். அவர்தான் எனக்குள் இருக்கும் திறமையை அறிந்து படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தார். நடிகர் வடிவேலு பேட்டி. நடிகர் வடிவேலு அவர்களோட ரீசன்ட் பேட்டிலையும் சரி, ஓல்டு பேட்டிலையும் சரி, எப்பொழுதுமே ஒரு விஷயத்த சொல்லுவார். மனிதனாக பிறந்தால் நன்றி உணர்வு என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். நான் எப்பொழுதும் ராஜ்கிரண் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். ஏன்னா ஒரு சாதாரண மனுஷனாக இருந்த என்ன எனக்குள் இருக்கும் திறமையை அறிந்து என்னை ஒரு நல்ல நகைச்சுவை கலைஞராக மாற்றியிருக்காரு. இதற்கு முழு முதல் காரணம் நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற திருக்குறளின் வரிகளுக்கு ஏற்ப வடிவேலு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங். நான் யாரிடத்திலும் காப்பிரைட் கேட்டதில்லை. நான் எழுதிய பாடல்களை வைத்து நிறைய படத்திற்கு தலைப்பாக வைத்துள்ளார்கள். விண்ணை தாண்டி வருவாயா, நீதானே என் பொன் வசந்தம், திருப்பாச்சி போன்ற படங்களுக்கு இது போன்ற தலைப்புகள் வைத்துள்ளார்கள். இவர்கள் யாரும் தலைப்பு பற்றி என்னிடம் கேட்கவில்லை. என் மீது உள்ள உரிமையில் அவ்வாறு செய்துள்ளார்கள். நானும் அது பற்றி கேட்க மாட்டேன். கவிஞர் வைரமுத்து பேட்டி. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. உண்மையிலேயே வைரமுத்து ஐயா ரொம்ப கிரேட் தான். ஏன்னா நீதானே என் பொன் வசந்தம், விண்ணை தாண்டி வருவாயா, திருப்பாச்சி இந்த மாதிரி வார்த்தைகள் தமிழுக்கு கவிஞர் வைரமுத்து தான் அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. அதோட காப்பிரைட்ஸும் வைரமுத்து அவர்களிடம்தான் இருக்கிறது. வைரமுத்து ஐயா எழுதுனதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள் என்னென்னா, மின்சார கனவு படத்திலிருந்து அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபம் தோன்றினானே, வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே. இந்த பாடல் இயேசு பெருமாள் அவர்கள் பிறந்த அந்த தருணத்தை குறிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கும். அதுலேயும் குறிப்பாக வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே, எப்படி ஒரு லிரிக்ஸ் பாருங்க. இந்த மாதிரி தரமான படைப்புகள் வைரமுத்து ஐயாவோடது ஏராளம். அதுலேயும் சில காதல் பாடல்களில் அவர் கொஞ்சம் ஓவராக எழுதியிருப்பார். அதில் ஈர்ப்பாகி நான் வந்து சில கவிதைகள் எழுதி ஏடாகூடமாக மாட்டியிருக்கேன். தமிழ் சினிமாவில் காலம் கடந்து எத்தனை கவிஞர்கள் வந்தாலும் உங்களோட வைர வரிகளுக்கு ஈடாகாது. நீங்கள் தமிழ் சினிமாவோட ஒரு சகாப்தம். நீங்களாம் தொடர்ந்து எழுதணும்யா.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வைரமுத்து ஐயா எழுதிய ஒரு பர்டிகுலர் லிரிக்ஸ் என்ன? அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங். ராமநாதபுரத்தில் ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒரே ஊசியை எல்லா பேஷண்ட்டுக்கும் போடுறாங்களாம். அந்த சிரஞ்சியை சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த நோயாளிகளுக்கு அந்த சிரஞ்சியை ஏற்றுறாங்களாம். இதை முன்னாடியே தெரிஞ்ச ஒருத்தர் ஃபோன் பண்ணியும் கேட்டிருக்காரு, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. நேர்லேயும் அவருக்கு ஊசி போடும் போதும் கேட்டிருக்காரு, ஏன் அடுத்தவங்களுக்கு போட்ட நீடில் எனக்கு போடுறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க சரியாக பதில் சொல்லலை. அடுத்தது வீடியோவோடு போய் கையும் களவுமாக எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டாரு. அதுக்கும் அந்த மருத்துவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, இப்போ தான் நடக்குது, இதுக்கு முன்னாடிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி தவறுகள் நடக்காது அப்படின்னு அந்த மருத்துவர் சொல்கிறாரு. எவ்வளோ கேர்லெஸ்ஸான ஒரு விஷயம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? மருத்துவத்தில் அந்த நீடிலால் எவ்வளவு நோய்கள் தொற்றும், எப்படிப்பட்ட நோயும் ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமாக பரவுன்றதுக்காக தான் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஒருத்தருக்கு போட்ட சிரஞ்சியை இன்னொருத்தருக்கு போடக்கூடாதுன்னு புதுசு புதுசாக போடுறாங்க. அந்த சிரஞ்சியோட ரேட் என்ன இருக்கும்? ஒரு பத்து ரூபாய் இருக்கும். ஆனால் இவங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக எத்தனை பேரோட உயிரோட விளையாடுறாங்க பார்த்தீங்களா? எத்தனை குழந்தைகள் வந்து ஊசி போடுறாங்க, எத்தனை கர்ப்பிணி பெண்கள் வராங்க, வயசானவங்க வராங்க. ஒருத்தவங்களோட நோய் தொற்று இன்னொருத்தவங்களுக்கு பரவுச்சுன்னா அவங்களோட வாழ்க்கையே அழிஞ்சிடாது. இந்த வீடியோ மூலயமா பொதுமக்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் என்னென்னா, இதோட எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீங்கள் ஊசி போட்டாலும் புது நீடில் புது சிரஞ்சி யூஸ் பண்ணுறாங்களான்னு பாருங்கள். அடுத்தவங்களுக்கு போட்டதை உங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்களா? எல்லாத்துலேயும் சரி, அந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் எத்தனை ஹாஸ்பிட்டலில் நடக்குதோ யாருக்கு தெரியும்? நேரடியாக ஒரு உள்ளே போய் ஒரு விஷயத்த பார்க்கும்போது தான் அதோட உண்மை நிலவரம் தெரியுது. இதே மாதிரி எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாது. ஆனால் ஆன் the spot ஒரு மருத்துவமனையில் ஒரு டாக்டரோ அல்லது ஒரு நர்ஸோ நம்மளுக்கு ஊசி போடும்போது அந்த இன்ஜெக்ஷனும் நீடிலும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. புதுசாக இருக்கா, மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணதை நம்மளுக்கு யூஸ் பண்ணுறாங்களான்னு நம்ம கவனிக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரே இன்ஜெக்ஷனை நிறைய பேஷண்ட்டுக்கு போட்டு சர்ச்சைக்குள்ளான அந்த ராமநாதபுரம் டாக்டரை மன்னிச்சு விட்டுடலான்னு பார்த்தா, அவர் இன்ஜெக்ஷன் போட்ட இன்ஜெக்ஷனில் இருக்கிற நோய் தொற்று நம்மளை மன்னிச்சு விடுமா? ஆல்ரெடி இருக்கிற நோய்களுக்கே நமக்கு தீர்வு இல்லை. இப்போ இல்லாத நோய்களும் இது மூலயமா பரவுச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
பிரதமர் மோடியின் பயோபிக்கில் நான் நடிக்கவில்லை, சத்யராஜ் பேட்டி. ரீசண்டாக ஒரு ரூமர் ஒன்று பரவிட்டுருக்கு, மோடியோட பயோபிக்கில் சத்யராஜ் அவர்கள் நடிக்கிறார்னு. அதுக்கு முழுக்க முழுக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காரு சத்யராஜ் அவர்கள். இதை தாண்டி மோடியோட பயோபிக்கில் நடிக்க சொல்லி யாரும் என்னை கேட்கல. அப்படி அந்த படத்தை எடுத்தால் மணிவண்ணன் போன்ற டேரக்டர்கள் எடுத்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க தான் இருக்கிறத அப்படியே எடுப்பாங்க. அந்த விதத்தில் வெற்றிமாறன், ப ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற இயக்குனர்கள் இந்த பயோபிக்கை எடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பெரியாரிஸ்டாக நான் இன்னும் மோடியோட பயோபிக்கில் நடிக்கிறதா யாருக்கிட்டேயும் கமிட்மெண்ட் கொடுக்கல. அது வந்து முழுக்க முழுக்க தயாரிப்பாளருக்கு சம்மந்தப்பட்ட விஷயம். அப்படி நடிக்கிறதா இருந்தாக்கா நான் நிச்சயமாக அந்த அப்டேட்டை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தீவிர நாத்திகனாக இருந்த எம்ஆர் ராதா கூட நிறைய சாமி படங்களில் நடிச்சிருக்காரு. அந்த விதத்தில் நானும் ஆன்மீக படங்களில் நடிக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை எந்த டேரக்டரு இயக்குறாங்க, என்னை எப்படி காட்டுறாங்கன்றது தான் முக்கியம் அப்படின்னு பத்திரிகையாளர்களுக்கு பதில் சொல்லியிருக்காரு சத்யராஜ் அவர்கள்.